நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விபச்சாரம் ஹலால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆண் ஓரினச்சேர்க்கை ஹலால், அதாவது விபச்சாரத்தை சட்டமாக்குவோம். மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். யாராவது கல்முனை பள்ளியிலே எழும்பி விபச்சாரம் ஹராம், விபச்சாரம் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது மார்க் என்று சொன்னால் அவரை கைது செய்து சிறையிலே அடைப்பார்கள், பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படும். ஓரின சேர்க்கை சட்டமாக்கப்படும். ஆண்களும் ஆண்களும் கல்யாணம் முடிக்கலாம், பெண்களும் பெண்களும் கல்யாணம் முடிக்கலாம், அவர்கள் ஓரின கட்சியில் செயற்படலாம், சட்டமாக்கப்படும். கலிமாவை சொன்ன ஒரு சகோதரன் வாக்களித்து ஷாஹிதாக அதற்கு அங்கீகாரம் கொடுப்பானாக இருந்தால் அவனும் அவனுடைய பரம்பரைக்கும் அல்லாஹ்வுடைய சாபக்கேடிலே இருந்து ஒருபோதும் தப்ப முடியாத சகோதரர் சொல்கிறார்கள். விபச்சாரம் சட்டமாக்கப்படும். மிக தெளிவாக எங்களுடைய சட்டத்திலே விபச்சாரம் அனுமதிக்கப்படும். நீதி, அது நீதி என்றால் சட்டம் கொண்டு வருவார்கள். நீதி மட்டும் நீதி மட்டுமல்ல, ரீதி. அதுக்கு யாராவது மறுப்பு தெரிவித்தால் அவருக்கு பனிஷ்மெண்ட், தண்டனையும் கொடுக்கப்படும். நீதி ரீதி கேனவாபி கணிகா உறுத்தியிட்ட, அதாவது விபச்சாரத்தை சட்டமாக்குவோம். மிக தெளிவாக சொல்லுகிறார்கள் அவர்களுடைய விஞ்ஞாபனத்திலே. யாராவது ஒருவர் விபச்ச கல்முனை நகரிலே சாய்ந்தமருதிலே கிழக்கு மாகாணம் முழுவதும் விபச்சார விடுதி துறக்கப்படும். இங்க பொம்பளை இல்லாட்டியும் ரஷ்யாவிலே இருந்து கொழும்பிலே இருந்து வேறு இடங்களில் இருந்து விபச்சார விடுதிகளை துறப்பார், சட்டமாக்கப்படும். யாராவது கல்முனை பள்ளியிலே எழும்பி விபச்சாரம் ஹராம், விபச்சாரம் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது மார்க் என்று சொன்னால் அவரை கைது செய்து சிறையிலே அடைப்பார்கள், பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படும். சகோதரர்களே, இதற்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா? தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மிக தெளிவாக நாம் பேசுகிறோம். இன்னும் தயவு செய்து விளங்கிக் கொள்ள வேண்டும். சொல்லுகிறார்கள், ஓரின சேர்க்கை சட்டமாக்கப்படும். ஆண்களும் ஆண்களும் கல்யாணம் முடிக்கலாம், பெண்களும் பெண்களும் கல்யாணம் முடிக்கலாம், அவர்கள் ஓரின கட்சியில் செயற்படலாம், சட்டமாக்கப்படும். அதற்கான முழு அனுமதி வழங்கப்படும். அதுக்கு தேவையான சுகாதார வசதிகளும் வழங்கப்படும், உதவிகள் செய்யப்படும். சகோதரர்களே, யாராவது நம்முடைய ஊர் நாட்டுல ஊர்ல எழும்பி ஓரின சேர்க்கை, அதுக்கும் ஒரு ஆள் சொல்றாரு, அது மார்க்கத்தில் தெளிவா சொல்லலையா ஒரு மௌலவி. என்ன பரிதாபம் சகோதரர்களே. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அப்படி ஒரு சேர்க்கப்பட்டதுக்காக தெரியும் தானே, அந்த நபியினுடைய லூத்தினுடைய கூட்டத்தையே நான் அழித்தேன். அல்லாஹ் சொல்றானா இல்லையா ஹஸ்ரத்? லூத் நபியினுடைய கூட்டத்தையே நான் அழித்தேன். அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கான், அதை சட்டமாக்குவார்கள். யாராவது ஒருவர் மௌலவி அப்படி செய்வது ஹராம் என்று சொன்னால் கல்முனையிலே ரெண்டு போய் ஆணும் ஆணும் கல்யாணம் முடிக்க முடிச்சு கொடுத்தானும் பாப்பா, முடிக்க மாட்டேன் என்று சொன்னால் அவரை கைது செய்வார்கள். ஏனென்றால் சட்டத்தால் வழங்கப்பட்ட ஒன்றை யாரும் தடை செய்ய முடியாது. இப்படியான இஸ்லாத்துக்கு நமது மார்க்கத்துக்கு முரணான மிக தெளிவான முரணான சட்ட திட்டங்களை, மார்க்கத்துக்கு ஹராமாக்கிய விஷயங்களை நாங்கள் ஹலாலாக்குவோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விபச்சாரம் ஹலால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆண் ஓரின சேர்க்கை ஹலால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய பெருநாளை தடை செய்வோம் என்று சட்டம் இயற்றுவோம் என்று சொல்லிக்கொண்டு நமக்கு மத்தியிலே வந்து வாக்கு கேட்கின்ற போது யாராவது ஒரு சகோதரன் ஒரு சகோதரி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன ஒரு சகோதரன் வாக்களித்து ஷாஹிதாக அதற்கு அங்கீகாரம் கொடுப்பானாக இருந்தால் அவனும் அவனுடைய பரம்பரைக்கும் அல்லாஹ்வினுடைய சாபக்கேடிலே இருந்து ஒருபோதும் தப்ப முடியாது சகோதரர்களே.